ஓ விஜய் அண்ணா வந்து அரசியல் நோக்கத்தோட மா ஸ்கூல் பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரா?
இல்ல, கண்டிப்பா கிடையாது. அவரு அவரோட படங்கள்லயே பார்த்திருந்தா எவ்வளவோ அண்ணா நிறைய சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்க ஒரு இனிஷியேட்டிவா பண்றாங்களே தவிர்த்து இது வந்து அரசியலா யாருமே பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பா. அவர் லாஸ்ட் இயரும் அவர் பண்ணாரு. கண்டிப்பா இது அரசியலா கிடையாது.
நீங்கள் என்ன மார்க் எடுத்தீங்க?
Five fifty.
எந்த ஸ்கூல்?
வித்யா பவன், பாண்டிச்சேரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் சிஎம்மாக வர்றதுக்கான வாய்ப்புகள் எந்த பெர்சன்டேஜ் இருக்குது?
Hundred.
Hundred percentage இருக்குது. யார் கூட கூட்டணி இணைஞ்சா அவர் வந்து சிஎம் ஆகிறதுக்கு உறுதி இருக்குது?
ஏன் கூட்டணி இருக்கணும்? அவரே நிக்கணும். அவ- அவர்
தனியாக இருந்தாலுமே சிஎம் ஆகிறதுக்கு கெப்பாசிட்டி இருக்குது.
கண்டிப்பா.
அவர்கிட்ட எதனா கோரிக்கை வைக்கணும்னா என்ன கோரிக்கை வைப்பீங்க?
வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்க சொல்லி சொல்லுங்க.
வருஷத்துக்கு ஒரு படம். சமுதாயத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது வருஷத்துல ஒரு படம் நடிக்கிறது ரொம்ப முக்கியமா?
அவரு வந்து கண்டிப்பா எல்லாத்தையுமே கண் சரி பண்ணிடுவாரு. இருந்தாலும் ஒரு ஃபேனா எங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும்ல.
ம்
கண்டிப்பா விஜய் அண்ணா ச- எல்லா- எல்லாத்தையுமே மாத்துவாரு. கண்டிப்பா நம்ம சொசைட்டில நிறையவே சேஞ்ச் இருக்கும்.
என்னென்ன சொசைட்டி
இப்போ அவர் அரசியலுக்கு வந்துட்டார். ஆனால் அவரால் வந்து நிறைய விஷயங்களை சரி பண்ணவே முடியல அப்படின்னா மக்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்?
இப்போ இருக்கவங்க மட்டும் என்ன அப்படி என்ன ஒண்ணும் இது பண்ணியும் நீங்க யாரும் ஒண்ணும் இது பண்ணல. அப்ப விஜய் அண்ணா மட்டும் என்ன அதுல என்ன சேஞ்ச் எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல.
இப்போ இருக்கிறது திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அப்போ திமுக சரியில்லைன்னு சொல்கிறீங்களா?
நான் பாண்டிச்சேரி, எங்களுக்கு வேற ஆட்சி.
இல்லை பரவாயில்ல, ஓகே. எது இருந்தாலும் தமிழ் தானே, அப்புறம் நான் சொல்லலாம், தப்பு இல்லை, சொல்லுங்கள்.
ஆ
விஜய் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேள்வி வைப்பேனாக்கா என்ன கேள்வி வைப்பீங்க?
நான் வந்து பாண்டிச்சேரி. எங்க வீட்டுக்கிட்ட ஆர்த்தின்னு ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு ஹராஸ்மெண்ட் நடந்துச்சு. அது வந்து மே மேபி ஒன் வீக் அது வந்து ரொம்ப வைரலா போச்சு. அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்க போச்சுன்னு தெரியல. அந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு யாருக்குமே நடக்கக்கூடாது. நடந்தா அதுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்கணும். இது ஒண்ணுதான். ஏன்னா நானும் அதே ஏரியால தான் இருக்கேன். நெக்ஸ்ட் எனக்கு நடக்காதுன்றதுல என்ன ஒரு இது?
என்ன நடந்து சொல்ல முடியுமா?
ஆ அது எல்லாருக்குமே தெரியும் ப்ரோ.
இல்லை பரவாயில்ல, சொல்லுங்கள். இதில் என்ன
பாலியல் கொடுமை.
சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு என்ன ஒன்பது வயசு தான் ஆகுது. அந்த பொண்ணை போயிட்டு வாய்க்கால்ல போட்டுட்டாங்க. அதுவும் அதுவும் எப்- இதுல அவங்களோட வேட்டி துணியில கட்டி எவ்வளோ ஒரு சீப்பா, எவ்வளோ அது என்ன ஒரு இன்ஜஸ்டிஸ் இருக்கு. ஆனா அது மேபி ஒரு ஒன் வீக்குக்கு மேல கூட யாருமே பேசல. அதை பத்தி நெக்ஸ்ட் கூட யாருமே ஒரு ஸ்டெப்பே எடுக்கல. அந்த மாதிரி நடக்காம இருக்கிறது நான் என்னோட ஃபர்ஸ்ட் நான் விஜய் அண்ணா கிட்ட கேட்கணும்னா இது ஒண்ணுதான் கேட்கணும்.
இல்லை, இப்போல்லாம் பிரச்சனை நடந்துச்சுனாக்கா அதை பற்றி பார்த்தோன்னா ஒரு வாரம் பேசுகிறாங்க, அதுக்கு பார்த்தோன்னா முடிஞ்சிருது. ஆனால் ஒரு தீர்வே கிடைக்க மாட்டுது. அதை பற்றி நினைக்கிறீங்க?
அது நம்ம மேல தானே தப்பு.
இல்லை, நானும் சொல்கிறேன், அரசியல்வாதிங்க நான் வந்து போராட்டம் பண்ணுறேன், இல்லை உங்களுக்கு உதவி பண்ணுறேன்ட்டு ஒரு வாரம் தான் அதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க.
நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா அவங்க சைடுல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ஓகே, இப்போ நிறைய பேர் பார்த்தோன்னா ஜாதி படம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
நான் மூவி நிறைய பார்க்க மாட்டேன்.
மூவி அதிகமாக பார்க்க மாட்டீங்களா? சரி ஓகே, ஜாதி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாங்க எதுவும் நினைக்கல. எங்க வீட்ல எனக்கு அதை சொல்லல.
ம்
அதனால எனக்கு அதை பத்தி என்ன எந்த ஐடியா கிடையாது.
நாங்கள் ஜாதியே இல்லைங்க, நாங்கள் ஜாதியே கிடையாது.
ம்
நாங்கள் ஒரு இனம். நாங்கள் வந்து மீனவர்.
ஆமாம்.
நாங்கள் வந்து ஃபிஷர்மேனு.
ம்
எங்களுக்கு வந்து ஜாதியே கிடையாது. எங்கள் எந்த நாங்கள் எந்த ஒரு ஜாதியிலுமே சேர மாட்டோம்.
ம்
எங்களுக்கு வந்து ஒரு இனம். தமிழ் எப்படி ஒரு இனமோ அந்த மாதிரி மீனவன்றதும் ஒரு இனம். அவ்வளோதான்.
மீனவர்களா நீங்கள்?
மீனவர்.
ஓகே, மீனவர்கள்கிட்ட விஜய் வந்து ஏதாவது சொன்னோன்னா என்ன சொல்லுவார்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு அவர் என்ன சொல்லணும்னா, மீனவ வாழ்வாதார சமுதாயத்தை மீனவ சமுதாயத்தை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றினா நல்லாயிருக்கும்.
மேலேனா எப்படி பண்ணணும்?
இப்போது ரா ராமேஸ்வரம் எல்லாம் நாகப்பட்டினம் அங்கெல்லாம் வந்து ஸ்ரீலங்கா வந்து பிடிச்சி எப்படியும் ஒரு ஒரு மந்த்து இல்லை ஒன் வீக்கு அப்படி தானே இது பண்ணுறாங்க. அதுக்கான தீர்வு உடனே கிடைக்கணும். இப்போது கடலில் வந்து அந்த பந்து வந்து எங்கே அந்த எல்லைக்கோடு வந்து எப்படி இருக்குன்னே தெரியாது.
ம்.
அப்போ அதை தாண்டி போயிட்டோன்னு சொல்லிட்டு நம்மளை இது பண்ணுறாங்க. அந்த ஒரு இது இல்லாமல், புரியுதுங்களா? அந்த ஒரு இது இல்லாமல் அப்படி போயிட்டாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி எங்களை உடனே வி விடுவித்தா அதுதான் மீனவங்களுக்கு விஜய் அண்ணன் செய்கிற பெரிய விஷயம்.
இல்லை, மேலே பார்த்தீங்களா அந்த கோரிக்கை மேலே சொல்லியிருக்கலாமே.
ஆ புரியல.
மேடைக்கு போனீங்கல்ல, என்ன சொன்னார்?
அங்கே சொல்லிட்டு தான் வந்தோம்.
அதுக்கு அவர் என்ன சொன்னார்?
கண்டிப்பாக நான் இதுக்கான வேலையை பார்க்குறேன்னு சொன்னார்.
ஓகே, அவருக்கு நீங்கள் விஜய் அண்ணன் பார்த்தீங்களே, மொதல் பார்த்த உடனே உங்கள் தருணம் எப்படி இருந்தது?
சாரி,
விஜய் அண்ணனை
விஜய் அண்ணா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஷிவரிங்கா இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
படத்தில் இது முன்னாடி படத்தில் பார்த்துருப்பீங்க, இப்போ நேரில் பார்க்குறீங்க.
இல்ல, அவரை கிட்ட பார்க்கும்போது ரொம்ப அப்படியே வெளியால பாக்குற மாதிரிலாம் இல்ல, ரொம்ப அப்படியே காமா பீஸ்ஃபுல்லா இருந்தாரு. கிட்ட போய் பேசுறதுக்கும் ஒரு பயமும் இல்ல. ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப கிள கிளப் ஆயிட்டாரு. டக்குன்னு பேசின உடனே நான் லவ் you சொன்னேன். நான் பார்த்து சிரிச்சுட்டு லவ் you டூன்னாரு. அவர் ரொம்ப அப்படியே ஈஸி கோயிங்கா இருந்தார்.
நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் I love you சொன்னீங்களா?
ஆ சொன்னேன்.
அதுக்கு அவர் ரியாக்ஷனு
சிரிச்சுட்டு லவ் you two சொன்னாரு.
அப்படிங்களா? ஓகே, வேறு ஏதாவது பேசுனீங்களா?
ஆ வேற என்ன சொன்னேன், எப்படிம்மா போறேன்னு, நல்லா நான் ஃபியூச்சர்ல இன்னும் நல்லா வரணும், இன்னும் நல்ல நிலைமையில பார்க்கணும்னு சொன்னார். கண்டிப்பா நான் சொன்னேன்.
ஓகே, அவர்கிட்ட பார்த்து இந்த விஷயம் பேசணுன்னாக்கா என்ன பேசுவீங்க?
அதான் நான் சொன்னேன்ல.
ம், அந்த விஷயத்தையா?
அந்த thanks.
சரி, ஓகே, நன்றி.